தைப்பாவை என்ற ஒரு மிகப்பெரிய பாடலை பாடி தமிழ்ப்பாவைக்கு சூட்டிய இந்த கண்ணதாசனை திருப்பாவையில் வரக்கூடிய வார்த்தையாலே தான் நாம அவரை வாழ்த்த வேண்டியுள்ளது. கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கவிதைகள், ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்கள், அதற்கு அடுத்தால் உரைகள், எக்கச்சக்கமான உரைகள் என்று அவரை பற்றி சொல்லிக்கொண்டே போலாம். இறப்பிற்கு பின் நடப்பது என்ன என்று கேட்டேன், இறந்து பாரென இறைவன் பணித்தான். இப்ப எல்லாவற்றையும் அனுபவித்துத்தான் ஆகணும் என்று சொன்ன உடனே கவிஞர் கண்ணதாசனுக்கு கோபம் வருது. உடனே அவர் கே அவர் கேட்கிறாரு, ஆண்டவனை பார்த்து கேட்கிறாரு, அனுபவித்தேதான் அறிவது வாழ்வனில் அந்த ஆண்டவனே நீ ஏன் என கேட்டேன். அப்படி கேட்ட பிறகு கம்பனுக்கு மேலோ கவிஞன் பிறப்பதில்லை, கம்பனது கவியன்றி கன்னி தமிழ்தான் வாழ்வதில்லை என்று பாடினார் கம்பனை பற்றி.
அ மது அருந்தும் பழக்கம் இருக்கிறதா வந்து ஒரு பேச்சு சொல்றாங்க. அது அவர் எங்கேயாவது வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காரா அந்த விஷயத்த?
வெளிப்படையா சொல்றா சொன்னாரான்னு எனக்கு தெரியல. ஆனா பாத்தீங்கன்னா,
திரு கண்ணதாசன் அவர்கள் அ அவங்க குடும்பத்தின் மீதும் அதிக பாசம் கொண்டிருப்பார். அது தொடர்பாக அவர் ஏதாவது எழுதியிருக்காரா சார் அவருடைய எழுத்துக்கள்ல?
என் மனைவி என் வீடு என் மக்கள் என்றெல்லாம் என் பேனா ஒரு நாளும் எழுதியதே இல்லை அருவி.